ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, Keluvathurல எங்களோட நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ யார் எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஹரிக்குட்டி தான் எடுக்கிறான். எப்போவும் இவங்க சித்தப்பா எடுப்பாங்க. எப்போயாவது விளையாடுறப்ப ஒவ்வொரு சீன் நான் எடுக்கிறேன் சித்தப்பான்னு கேட்டு அவன் எடுப்பான். இன்றைக்கி வந்துட்டு ஃபுல் வீடியோவுமே அவன் தான் எடுத்திருக்கான். வீடியோவை பார்த்துட்டு கொஞ்சம் ஷேக்காக இருக்குடா வேண்டாம் அப்படின்னு இவங்க அப்போவே சொன்னாங்க. ஆனால் ஹரி வந்து கட்டை மேலே ஏறுறதுன்னு ரொம்ப சிரமப்பட்டு இந்த வீடியோ எடுத்தான். அதனால் கண்டிப்பாக போடணும் சித்தின்னு அப்போவே சொன்னான். அவனுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். கண்டிப்பாக கமெண்ட்ஸில் வந்து இந்த வீடியோ எப்படி இருக்குது, அவன் வீடியோ எப்படி எடுத்திருக்காங்கிறத சொல்லுங்கள். இது வந்துட்டு மாட்டுக்கு வந்துட்டு கஞ்சி வச்சது, அந்த கஞ்சி தான் இருக்குது. நைட்டுக்கு வந்து சூடு பண்ணி மாட்டுக்கு தான் அந்த கஞ்சி தான் வைப்போம். அடுப்பு நல்லா எரியட்டும். போயிட்டு நான் இப்போ சாப்பாட்டுக்கு வந்துட்டு இப்போ நைட்டுங்கிறனால கொஞ்சமாக தான் அரிசி போட போகிறோம். அரிசி கஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஓகே,
Amala வந்து நைட்டுக்கு வந்து சமைக்குது. காலையில் தான் பொங்கல் சாப்பிடுவோம். இப்போ வந்து கொஞ்சம் அரிசி போட்டு வடிக்குது. நான் வெங்காயம் வெட்டி, வெங்காயம் தக்காளி வெட்டி இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களுக்கு தோசை ஊற்றி சட்னி வைக்க போகிறேன்.
சாப்பாட்டுக்கு வந்துட்டு அரிசி களைஞ்சிட்டு இருக்கேன். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறது யாருன்னா ஹரி தான் வீடியோ எடுக்கிறான். பயங்கரமாக சாகசம் பண்ணுறான். அடுப்பு மேலேயே சொல்லவா. உடனே நல்லா காஞ்சிடுச்சு, அரிசி போட்டுக்கலாம். இப்பதான் தெரியுது, நீங்க சொல்லிங்களே கண்ணுல இருந்து தண்ணியா வடிவுன்னு என்ன பாருங்க, இப்பதான் தெரியுது. வடியுது வடியுது. புகை இங்க பக்கம் தானே வருது.
தெரியுதா என்னுடைய கஷ்டம்? புகை நேரு அந்த பக்கம் போகாம இங்கேயே வருது.
சித்தி புகையா?
புகையுது, அடுப்பு எரியுதுதான், ஆனா புகையுது.
இப்போ என்ன பண்ண போறீங்க?
இப்போ வந்து நம்ம இது கருணக்கிழங்குன்னு சொல்லுவோம், சேனக்கிழங்குன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஊர் சைடும் ஒரு ஒரு பேர் சொல்லுவோம். இந்த கிழங்கு தான் இப்போ வறுவல் செய்ய போகிறோம். இந்த வறுவல் வந்துட்டு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது மதியம் பொங்கலுக்கு அந்த கதம்ப குழம்புக்கு வாங்கிட்டு வந்தது. ஆனால் இந்த கிழங்கு வறுவல் செய்வோம்னு இப்போ நைட்டுக்கு செய்கிறோம். இப்போ
இது அதிகமாக மழை கிராமத்துல எல்லாம் வந்து இது வந்து காராகரணன்னு தான் சொல்கிறது.
காராக்கருணை, கருணைக்கிழங்கு, காரக்கருணை, சேனக்கிழங்கு, இது மாதிரி ஒவ்வொரு ஊரில் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க.
ஆமாம்.
இது நல்லா கொஞ்ச நாள் நம்ம வாங்கி வீட்டில் ஒரு வாரமாவது போட்டு அந்த காஞ்சி போனதுக்கு அப்புறம் செஞ்சாதான் கொஞ்சம் கனகனங்காது. கொஞ்சம் பச்சையாக செய்கிறப்ப கொஞ்சம் லைட்டாக அந்த கனகனப்பு இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு சைஸில் கட் பண்ணவா? கிழங்கு வந்துட்டு இந்த சைஸில் தான் கட் பண்ணி சேர்க்குறேன்.
ஹரி எப்படியெல்லாம் வீடியோ எடுக்கிறான் பாருங்க. சாப்பாடு அடுப்புல இருக்கு. ரசம் வந்துட்டு உள்ளார அடுப்பே தாளிச்சிட்டேன். ஏன்னா நிறைய ரசம் வீடியோ நீங்க நம்ம சேனல்லே போட்டிருக்கோம். அதனால அது வீடியோ எடுக்கல. தக்காளி ரசம் வந்து உள்ளார வச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம சேனக்கிழங்கு வறுவலுக்கு வந்துட்டு கிழங்கு வந்து சுத்தமாக கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு மசாலா வந்துட்டு மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள். இது வந்துட்டு ஒரு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நான் பழைய கிழங்கா இருந்தால் புளி சேர்க்க தேவையில்லை, அது புது கிழங்குங்கிறதுனால வந்துட்டு கொஞ்சம் கனகனன்னு இருக்கும். இதுக்கு மெயினானதே வந்துட்டு இதுதான். இதில் என்னென்னா காமிக்க மறந்துட்டு போயிட்டேன். இதில் வந்துட்டு ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு 2 ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு கைப்பிடி வந்து கருவேப்பிலை, மூணையும் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இது சேர்த்து செய்கிறப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். அந்த பூண்டு அந்த சோம்போட வாசனையெல்லாம் சேர்ந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இதை பேஸ்ட் அப்படியே அரைச்சி வச்சுருக்கேன். இவ்வளோதான் தேவையான பொருள். நம்ம சாப்பாடை வச்சுட்டு அப்படியே வறுவல் செய்ய வேண்டியதுதான். இன்னைக்கு வந்துட்டு ஹரி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். அவங்க சித்தப்பா தான் சொல்லியிருக்கிறது. எங்கள் பாப்பா இந்த தலையில் பூவெல்லாம் பிச்சு போட்டிருக்கு ஏதோ. அவங்க சித்தப்பா ஊருக்கு வந்தால் அவங்கள பிடிக்கவே முடியாது. அதனால வந்துட்டு இப்போ ஹரி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் ஆட்டி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் இதாக இருந்தாலும். ஹரி வந்துட்டு முன்னாடியெல்லாம் எப்பயாவது அடம் பிடிச்சி ஒவ்வொரு சீனு இப்படி லைட்டாக தான் எடுப்பான். இன்னைக்கு முழு வீடியோவுமே வந்துட்டு ஹரி தான் எடுத்திருக்கான். கண்டிப்பாக எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஹரி வந்துட்டு எப்படி வீடியோ எடுத்திருக்கான் அப்படின்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நாங்கள் வந்துட்டு சாப்பாடு வடிச்சுட்டு அப்படியே இங்கே பேசிகிட்டு இருக்கோம். பாப்பா என்ன பண்ணுற?
கொய்யாக்காய் சாப்பிட.
கொய்யாக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கியா?
நீங்கள் தான் சோறு ரொம்ப லேட் பண்ணுறீங்க.
சோறு இன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பாப்பாவுக்கே பசிக்குதாமா. அக்காலாம் வந்து துணி துவைச்சிட்டே ட்ரெஸ் மடிச்சிட்டு இருக்காங்க. நாங்கள் தான் இங்கே கிச்சனில் உட்காந்து சமைச்சிட்டு இருக்கோம். மாமியும் மாமாவுக்கு தோசை ஊற்றி கொடுத்துட்டு அவங்களும் தோசை அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சரி ஹாய் சொல்லு. ஹாய் சொல்ல சொன்னா ஹரி வந்து தள்ளி விடுறா. ஹாய் சொல்லுடி. ஓகே, சாப்பாடு வெந்துருச்சு, வடிச்சிருவோம்.
ம்.
எனக்கே வேகமாக இருக்குடா.
என் காலில் போட்டுறாதீங்க.
எல்லாம் சுற்றி போட மாட்டேன். இல்லை கீழே தண்ணி வடிகிற மாதிரி தான் அங்கே போய் கிட்ட எட்டி நின்று தெரிக்கும், தள்ளி நின்னுங்க.
அவ்வளோதான்.
அப்படியே எடுமா. சாப்பாடு வடிச்சாச்சு. இப்போ வந்து சேனக்கிழங்கு வறுவல் செஞ்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ கிழங்கு சேர்த்துப்போம். தள்ளி வந்து இது வந்து இந்த சேனக்கிழங்கு வறுவல் வந்து நான் எப்படி செய்வோமோ நாங்கள் அது இந்த சேனக்கிழங்கு வறுவல் வந்து நாங்கள் எப்படி செய்வோமோ அதே மாதிரி தான் செஞ்சு காமிக்கிறேன். தாளிக்கலாம் எதுவுமே நான் எப்பவும் சேர்க்க மாட்டேன். எண்ணெய் சேர்த்து அதை கலந்து சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்பதான் அவங்க சித்தப்பா வந்து வர்றாங்க. ஹரி வந்துட்டு ஃபுல்லா இப்ப ஹரி தான் வீடியோங்க. ஸ்டார்டிங்ல இருந்து ஹரி தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கான். ஏன்னா நீங்க ஹரி வீடியோ எடுக்கிறத நீங்க எடுக்கிறீங்களா? இங்க எடுங்க ஹரி, நீங்க ஹரி வீடியோ எடுக்கிறத நீங்க எடுக்கிறீங்களா? இங்க எடுங்க ஹரி, நீங்க. நம்ம வந்து எண்ணெயில வந்து கலங்க சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இதுல வந்துட்டு புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்ல, லைட்டா சேர்த்துக்கிட்டா போதும். நான் தண்ணியே சேர்க்கல, இந்த புளி தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்ப அதே வேகட்டும். ஒரு அரை பதம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துப்போம். நம்ம வந்து எண்ணெயில வந்து கலங்க சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இதுல வந்துட்டு புளி வந்து கரைச்சி வச்சிருக்கேன். அந்த புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்ல, லைட்டா சேர்த்துக்கிட்டா போதும். நான் தண்ணியே சேர்க்கல, இந்த புளி தண்ணி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்ப அப்படியே வேகட்டும். ஒரு அரை பதம் வெந்ததுக்கு அப்புறம் நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துப்போம். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள். மசாலாலாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ வந்து பூண்டு, சோம்பு, கருவேப்பிலை மூணு அரைச்சி வச்சிருக்கேன். அந்த பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
சரி, ஒரு டம்ளர்ல தண்ணி கொண்டா ஹரி. கொண்டா. என்னது இது? ஏது? குலோப் ஜாமுன். இப்பதான் நல்லா வாசனையா இருக்கு. அந்த பூண்டு, சோம்பு, கருவேப்பிலை எல்லாம் இருக்கு பேஸ்ட் சேர்த்தாச்சு. வாசனையா இருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் அடுப்பை வந்துட்டு இதே மாதிரி வச்சு நல்லா ரசம் உள்ள வச்சாச்சு.
ரசம் வச்சாச்சா இல்லையா? வச்சாச்சா?
வாசனை வருதா இல்லடி? வரலையா? சுத்தமா வரலையா? பொய்யு. ரொம்ப இனிப்பா இருக்கு. சாண்டத்துல இருந்து வெறும் இனிப்பா சாப்பிடுறோம்ல. சாக்லேட் எனக்கு வேணாம், உனக்கு வேணாம்.
ம்.
வாசனை எப்படி இருக்கு பாப்பா? வாசனை நல்லா இருக்கு.
அரிக்கே வாசனமே இல்லையா? இந்த கருகுன வாசம், அந்த அந்த முருகுற வாசம் இப்பதான் வருது. காய் வேகலைல்லப்பா பண்ணா? காய் வேகலைல்ல?
ரொம்ப வேகலையா? ரொம்ப களி மாதிரி ஆனா நல்லா இருக்காது. கொஞ்சம்.
அப்படி இருந்தாதான் நல்லா இருக்கும்.
அவ்வளவுதான், நம்மளோட சேனக்கிழங்கு வறுவல் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நல்லா வாசனையா இருக்கு, டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். பாப்பா எப்படி பாப்பா இருந்துச்சு? செம்ம டேஸ்டா இருக்கு. பாப்பாவே நல்லா இருக்குது சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு குடிச்சிட்டு கனகனன்னு இருக்குமான்னு கேக்குது. ஆனா அப்படிலாம் இல்லை இல்லை, ஏன்னா புளி தண்ணி சேர்த்துருக்கோமா, அதனால அப்படி இருக்காது. நாங்க போயிட்டு இப்போ சாப்பிட போறோம். புடிச்சு விட்றா வீடியோ வந்து அதான் தள்ளிக்க. நைட்டு எங்களோட வேலை இதுதான். நைட்டு வந்து சாப்பாடு, தக்காளி ரசம், சேனக்கிழங்கு வறுவல் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எப்பவும் மாதிரியே சப்போர்ட் பண்ணுங்க.